எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதீர்கள். சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு மூணு நாலு மாசமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாங்க. அவங்களுக்கு இந்த நாலேஜ் அறிமுகப்படுத்தினது வந்து வேற ஒரு சகோதரி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ராஜயோகம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறாங்களா அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பதினாறு கிளாஸ் இருக்குல்ல, Rajyoga meditation classes in Tamil, அது பதினாறு இது நம்ம போட்டிருக்கோம் ஆன்லைனில். அதையும் பார்த்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து யார் புதுசாக கற்றுக்கிட்ட அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மகன் இருக்காரு. அவர் வெளிநாட்டில் படிக்கிறார். லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. இப்போ அந்த தம்பி, அவருக்கு வந்து திருமண வயசு. அந்த தம்பி என்ன சொல்றாரு, எனக்கு இனிமேல் படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அப்படின்னா நான் இனி கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு மாதம் ஒன்று ரெண்டு பேப்பர் தான் இருக்குது, அதெல்லாம் பாஸ் பண்ணிட்டேன்னா அந்த டிகிரியோட வந்துடலாம். என்னவோ பிடிக்கலன்றார். இவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா செலவு பண்ண லட்சக்கணக்கில் செலவு பண்ணிருக்காங்க படிக்க வைக்கிறதுக்கு. ஆப்வியஸ்லி நீங்கள் எஜுகேஷன் லோன் எடுத்திருப்பாங்க. அப்படின்னா என்ன, அந்த எஜுகேஷன் லோன் இந்த அம்மா கட்டணும். பையன் ரொம்ப கூலாக நான் இனிமேல் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த பையனுக்கு வந்து இப்போ திருமண வயசுன்றதால அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்றாரு, கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்றார். அவங்க என்ன சொல்றாங்க, படிச்சு முடிச்சுட்டு வாப்பா அப்படின்றார். இங்கே தான் புது சிக்கல். இந்த நாலேஜ் கொடுத்த ஒரு சகோதரி இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் உங்க பையன் அப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு கூட உள்ள ஆவிகள் புகுது, அதுதான் இந்த வேலையெல்லாம் பண்ணுது, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் யோகா பண்றேன், அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா யோகா பண்றாங்க. அப்போ இந்த அம்மா அவங்க பையனுக்கு கூப்பிடும் போது ஒரு வாட்டி அந்த பையன் என்ன சொல்றான், நான் படிக்கிறேம்மா, படிச்சு முடிச்சுட்டே வரேன் அப்படின்னு சொல்றான். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, பேரண்டா என்ன நினைக்கிறாங்கன்னா, பரவாயில்ல இது ஒர்க் ஆகுது, பையன் உடம்புல ஏதோ ஒரு ஆவி போகுது, இவங்க யோகா பண்றாங்க, அது போயிடுது, அதனால பையன் வந்து படிக்கிறேன்னு சொல்றான் அப்படின்னு. ஒரு வாரம் பத்து நாள்ல பையன் வந்து எனக்கு படிப்பு வேணாமா, நான் கிளம்பி வரேன்னு திரும்பி டைலாக்கை மாத்துறான். இவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வித்தி ஒரு மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஓகே, இதில் அந்த இன்ட்ரடியூஸ் பண்ண சகோதரியை பாராட்டலாம். எதுக்குன்னா ராஜயோகத்தை ஒருத்தருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே, அதான் நம்ம எல்லாரோடைய ராஜயோகோட வேலையும் அதுதான், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ராஜயோகம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. இவங்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆன்லைனில் நம்ம கிளாஸும் பார்க்க சொல்லியிருக்காங்க. இது வரைக்கெல்லாம் சந்தோஷம். ஆனால் இதில் எனக்கே உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, அந்த தம்பிக்கு வந்து உடல் ஆவி வருதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் அவ்வளோ ஏற்புடையது கிடையாது. ஒரு பையன் வெளிநாட்டில் படிக்கிறான், வெளிநாட்டில் எங்காவது படிக்கிறான், திடீர்னு படிக்கல போதும் நிறுத்திக்கிறேன்னு சொன்னால் உடனே அவன் உடம்புல ஆவி வந்துச்சுன்னு எப்படி நம்ம முடிவு பண்ண முடிவுக்கு வர முடியும்? அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன லாஜிக் இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு? கான்சென்ட்ரேஷன் டீவியேட் ஆகுதுன்னு சொல்லலாம். வயசு பையன், கல்யாண வயசு பையன், திடீர்னு எவ்வளோ வருஷம் தான் படிக்கிறது, எல்கேஜிலேருந்து படிக்கிறோம், ஸ்கூலுக்கு ஒரு பன்னெண்டு வருஷம் படிக்கிறோம், காலேஜ் ரெண்டு மூணு வருஷம் படிக்கிறோம், அதுக்கப்புறம் இப்போ பிஜின்ற பேரில் ஏதோ ஒரு பேரில் படிக்கிறேன் படிக்கிறேன்னா வயசு வந்து கல்யாண வயசு ஆயிடுச்சு. அதனால படிப்பில் சின்ன ஒரு என்ன சொல்ற ஒரு தோய்வு இருக்கலாம், அது காரணமாக இருக்கலாம், கான்சன்ட்ரேஷன் டைவெர்ட் ஆன காரணமாக இருக்கலாம். ஆவி புகிறது காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த தம்பியை எங்கேயாவது சொல்லணும், எனக்குள்ள யாராவது வர்ற மாதிரி தெரியுது, இல்லை நமக்கே அந்த பிஹேவியரில் சேஞ்ச் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சார் பேரண்ட் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ தான் நம்ம சொல்ல முடியும் ரியலாக அதுக்குள்ளே ஆவி பூந்துச்சான்ற கதை சொல்ல முடியும். இந்த அம்மா பேசின வரைக்கும், என்கிட்ட பேசின வரைக்கும் பையன் கூட அது பிஹேவியரல் சேஞ்ச் ஒன்றும் அவங்க சொல்லவே இல்லை. இப்போ படிக்க வேணான்னு சொல்கிறான், மூடு இல்லைன்றான், கிளம்பி வந்துடுறேன்னு சொல்கிறான், இப்படி தான் சொன்னாங்களே தவிர நான் என் கூட யாரோ வந்துட்டாங்க பாருங்களேன், நம்ம உடலில் வேற ஒரு ஆத்மா வருதுன்னு சொன்னால் நம்மளோட பிஹேவியர் சேஞ்சே வேற மாதிரி இருக்கும். நம்மளே சொல்லிடுவோம் என் உடம்பு யாரோ யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுதுலாம். அந்த மாதிரிலாம் அந்த தம்பி சொல்லவே இல்லை எங்கேயும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒருத்தருக்கு வாழ்க்கையை சில ஐடியாலாம் கொடுக்குறோம், நம்மளா சில முடிவுகளுக்கு வரோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆவி புகுந்துச்சுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர்றதெல்லாம் தவறு, தவிர்த்துறதுன்னு நல்லது. பாருங்களேன், மனிதர்கள் பொதுவாக சொல்கிறேன், சில விஷயங்கள் சொன்னால் யோசிக்க ஆரம்பிச்சிடும், அது என்ன அப்படின்னு சொல்லிடுவோம். எனக்கு கூட படித்த என் ஃப்ரெண்டு, ஸ்கூலில் படித்த ஒரு ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃப் வந்து ஜோசியம் பார்க்குறாங்க. அவங்க வேற மாதிரி ஒரு பிளேயிங் கார்ட்ஸ் மாதிரி ஒன்று போட்டு பண்ணுவாங்க, அதுக்கு பேர் மறந்துட்டேன் நான். அது ஒரு புது டெக்னிக். எனக்கு பார்த்து சொன்னாங்க. எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்தாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா சொன்னாங்க, உங்களை வந்து ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிற ஒரு பெண்மணி வந்து உங்களுக்கு பிளாக் மேஜிக் வச்சுருக்காங்க அப்படின்னு. எனக்கு அது வரைக்கும் சந்தேகமே வரல. அவங்க சொன்னதுக்கப்புறம் ஓ இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. இதுதான் மனிதனோட வீக்னஸே. அது வரைக்கும் நம்ம ஒரு காரணத்தை நம்பிட்டு இருக்கோம். திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து, உங்களுக்கே தெரியும் வெள்ளை சாரி யார் போடுறான்னு தெரியும், புரியுதுங்களா? அவங்க உங்களுக்கு பழி வாங்கணுன்றதுக்காக பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு ஜாதகம் எடுத்து பார்க்க தெரியும்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு ஏழரை நடக்குது, உனக்கு ராகு நடக்குது, கேது திசை நடக்குது, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி இனி ஒரு பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு மோசம்னு சொல்லிட்டா நம்பிடுவாங்க. அவன் ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளே போங்களேன், வீடு சுற்றி சுற்றி பார்க்குறீங்க, சார் இந்த டோர் ஃபேஸிங் வந்து இப்படி இல்லாமல் அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு லக்ஷ்மி கொட்டும் சார் சொன்னால் போதும். அது வரைக்கும் நல்லா தான் இருந்திருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி அதை சிந்திக்க ஆரம்பிச்சிடும், ஓஹோ இது நியாயமாக இருக்குமோ.
புரியுதுங்களா? அது மாதிரி அவன் வந்து மனசு வந்து ஒரு மாதிரி சாஞ்சாடினே இருக்குன்னா அதுக்கு அர்த்தம் வந்து அவர் உடல்ல ஏதோ ஆவி புகுதுன்னு சொல்லுவாங்க, அதையும் நம்பிடுவான். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பொதுவாக நிறைய பேர் சொன்ன உடனே நம்பிடுவாங்க. ஒரு ராஜயோகி இது அழகு கிடையாது. எது அழகு கிடையாதுன்னா, இந்த மாதிரி சொல்லி ஒருத்தரை பயப்படுத்துறது அழகு கிடையாது. இது சத்தியம்னு வச்சுக்கோங்களேன். எது ஆவி புகுறதுன்னு சத்தியமா இருந்தா கூட அந்த பையன் சொல்லுவான் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேம்மா, நான் ஏதோ பேசுறேம்மா, எனக்கு என் கூட என் கூட என்னென்னவோ நடக்குதுமா, நான் வந்து அவனே வந்து சொல்லிடுவான். அதுக்கப்புறம் இவங்க வந்து அதுக்காக ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணலாமே தவிர, அந்த பையன் படிக்கிறதுல இப்போ படிக்கல இன்ட்ரெஸ்ட் காட்டல அப்படின்னு சொல்றதை வச்சுக்கிட்டு உடனே நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வர்றது சரியா இருக்காது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. ஓகேவா? ஸோ ராஜயோகிகளை நம்ப பரமாத்மா என்ன சொல்றாரு, எண்ணம் சொல் செயல் மூலமா கூட நம்ம ஒருத்தரை காயப்படுத்தக்கூடாது. இப்போ இவங்க சொன்னதுனால என்ன ஆயிருக்கும்னா, இந்த இப்போ ராஜயோகத்துக்குள்ள அந்த சகோதரிக்கு என்ன தோணிருக்கும்னா, நம்ம ராஜயோகம் இப்போ தான் வந்திருக்கோம், ரெண்டு மூணு மாசம் தான் ஆகுது, எனக்கு இந்த விஷயம் சொன்னவங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்காங்க, அவங்க போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த சகோதரி வந்து என்கிட்ட ஒரு ரூபா வாங்கல, அவங்க நான் நல்லா இருக்கணும், என் மனை கணவர் நல்லா இருக்கணும், பையன் நல்லா இருக்கணும், யோகாலாம் பண்றாங்க. இந்த காலத்துல அந்த மாதிரி ஆளுங்க எங்க கிடைப்பாங்க? டவுட்டே கிடையாது. அந்த சகோதரி நான் தப்பு கூட சொல்லல, அவங்க இப்படி இருக்கும்னு நினைச்சிட்டாங்க, அதை சொல்லிட்டாங்க. இதே தப்புன்ற ஒரு நெகட்டிவான விஷயத்த சொல்றதே தப்பு. எப்ப சொல்றது தப்புன்னா, அது நமக்கு முழுமையா தெரியாத போது, இதுதான் காரணம்னு முழுமையா ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாத போது ஆவி பூந்துச்சுன்னு சொல்றது வந்து சரி கிடையாது. இப்போ ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா, அவருக்கு கான்சென்ட்ரேஷன் ப்ராப்ளம் படிப்புல. அது கூட படிப்பு கூட பாருங்க, நீங்கள் ஸ்கூல் படிச்சீங்க, காலேஜ் படிக்கிறீங்க, ஸ்கூல் படித்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் வேலை பண்ணி அதுக்கப்புறம் காலேஜ் போனீங்கன்னா, ஸ்கூல் படித்த உடனே காலேஜ் போய் படிக்கிற மாதிரி படிக்கவே முடியாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும் கொஞ்சம். ஏன்னா கொஞ்ச நாள் பைசெல்லாம் பார்த்தீங்கல்ல, ரெண்டு மாதம் வேலைக்கு போயிருந்தேன், ரெண்டு வருஷம் வேலைக்கு போயிருந்தா, இது மனிதனோட இயல்பு. ஸோ இவருக்கு வந்து திருமண வயசே ஆயிடுச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? அவ்வளோ வருஷமாக படிச்சுன்னு இருக்காரு, இடையில கேப் இருந்திருக்கும், இல்லைன்னா யாரோ எப்போ முடிச்சிருப்பாங்கல்ல, புரியுதுங்களா? ஸோ இதில் ஒவ்வொருத்தரும் புரிதலோடு நடந்துக்கிட்டா நல்லது. ஒரு ராஜயோகி வந்து எந்த ஆத்மாவும் காயப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. அப்போ இந்த அம்மாவுக்கு சொன்னேன், நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிங்க, இந்த பையன் அப்படியே அம்மோன்னு விட்டு வந்தால் நீங்கள் தான் அந்த கடன் கட்டணும், அது அஞ்சு பைசா பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் லோன் வாங்கியிருக்கீங்க, அதை கட்டிடுவீங்க. ஆனால் அதுக்கு எதுக்கு கட்டினீங்க? படிக்கிறதுக்காக கட்டினீங்க. அந்த பையன் படிக்கவே இல்லைன்னா இந்த பொண்ணு என்ன சொல்லி அந்த பையனுக்கு என்ன சொல்லி பொண்ணு கேட்பீங்க? பையன் வெளிநாட்டு போனால் ஆனால் படிக்க மாட்டான், திரும்பி வந்துடுவான், பொண்ணு கொடுங்கன்னா கேட்பீங்க. நான் ஒரு சஜஷனாக சொன்னேன், ஏதாவது ஒரு அலையன்ஸ் ட்ரை பண்ணுங்க, ஏன்னா கல்யாணம் வயசாகிடுச்சு, ட்ரை பண்ணுங்க. அப்போ இந்த ஒரு பொண்ணு வரும் இல்லையா, ஏதாவது ஒரு பொண்ணு நீங்கள் வந்து பையன்கிட்ட பேசணும்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ நீங்கள் தான் சொல்லுங்கள், படித்து முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்ல சொல்லுங்கள்.
அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவங்க சொல்லி கேட்காத பையன் வரக்கூடிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற பொண்ணு, ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை அவனுக்கு இருக்குது. சொன்னதுனால ரொம்ப சிம்பிள் தான். அவன் என்ன சொல்கிறான், ஒரு மாதம் ஏதோ சின்ன சின்ன பேப்பர்லாம் இருக்குது, ஒன்று ரெண்டு தான் எழுதணும், அதை எழுதி முடிச்சிருவான், அதெல்லாம் அவனுக்கு தெரியும், எழுதிடுவான். ஆனால் அதை எழுதணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இப்படி வந்து நம்ம யுக்தியாக சில ஐடியாஸ் பிளான் பண்ணால் எல்லா வேலையும் நல்லபடியாக நடக்கும். ஸோ இந்த வீடியோட நோக்கம் என்னென்னா, நம்ம அடுத்தவரை பற்றி கணிக்கிற சில விஷயங்கள், நமக்கு சந்தேகமாக இருக்கிற விஷயங்களை திணிக்கிறது அவ்வளோ கரெக்டாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜாதகப்படி உனக்கு நேரம் சரியில்லை, வாஸ்துபடி உங்கள் வீடு சரியா இல்லை, உங்கள் உடல் ஆவி புகுது, இந்த மாதிரி சொல்லி டோட்டலாக இனி வரக்கூடிய நாட்கள் ஃபுல்லாக அவங்க வருத்தப்படுற மாதிரி நம்ம சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துடலாம். ஆனால் அவங்க அதை நினச்சே வருத்தப்படுவோம். அப்புறம் இப்போ நான் வந்து பதினஞ்சு வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஒம்பது வருஷமாக ஆன்லைன் ஸ்பேஸில் இருக்கேன். இப்போ யாராவது எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சரி உங்கள் ஜாதகம் கொடுங்கன்னு பார்த்துட்டு உன் டோட்டலாக நேரம் சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்பவும் செய்வாங்க, வருத்தப்பட்டு உட்காந்துன்னு இருப்பாங்க. ஸோ நம்மளோட வேலை ஒருத்தரை காயப்படுத்துறது கிடையாது, நம்ம சொல்யூஷன் கொடுக்கணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரியாயிடுங்க. நீங்கள் வந்து நான் சொல்கிற ஒரே விஷயம், டெய்லி விளக்கு போடுங்க, பக்தி பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போடுங்க, இருபத்தொன்று நாளில் சரியாயிடும். அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். ராஜயோகத்தில் நீங்கள் ராஜயோகத்தில் சொல்யூஷன் என்ன, பரமாத்மா நினைவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆகும். புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆகும், மனசு கட்டுப்படும். மனசு கட்டுப்பட்டுதுன்னா உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வரவே வராது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.